வணக்கம் நண்பர்களே, புத்தகங்களின் வழியே உங்களுடன் நான். வாருங்கள், இன்றைய பதிவிற்குள் செல்லலாம். இன்னைக்கான பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப நாளாக நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டுக்கிட்டே இருந்த ஒரு விஷயந்தாங்க. அக்கா, நான் இப்போ தான் புக் ஃபஸ்ட் டைம் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் எப்படி புத்தகம்லாம் சூஸ் பண்ணி படிக்கிறது, எந்த மாதிரியான புத்தகங்கள்லாம் படித்தா நான் கண்டிப்பாக நிறைய புத்தகங்களை படிக்க முடியும், எனக்கு புத்தகம் படிக்கிறதுக்கான ஆர்வம் மேலும் மேலும் அதிகமாகிறதுக்கு எந்த மாதிரியான புத்தகங்கள்லாம் நான் ஸ்டார்ட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. அதுக்கான ஒரு தெளிவான பதிவு தான் இன்றைக்கான வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு ஸ்கூல் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன கதைகளை வந்து நீங்கள் படிக்க ஆரம்பிக்கலாம். பிள்ளை கதைகள், இந்த மாதிரி நிறைய சிறுகதைகள் புத்தகங்கள்லாம் விற்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் வாங்கி படிக்க ஆரம்பிக்கலாம். இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். ஒரு ஃபிஃப்டி ருபீஸ்க்குள்ளே இருக்கிற மாதிரியான கதைகளெல்லாம் வாங்கி ஸ்கூல் படிக்கிற பசங்க கண்டிப்பாக படிக்க ஆரம்பிங்க. இதில் இருக்க கதைகள்லாம் உங்களை நிறைய மோட்டிவேட் பண்ணும். உங்களோட ஸ்கூல் ஸ்டடீஸ்க்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இந்த வீடியோவில் இந்த புத்தகம் தான் படிக்கணும், இந்த புத்தகம் தான் படிக்கக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறதில்ல. இந்த மாதிரியான புத்தகங்களை நீங்கள் படிக்கும்போது மேலும் மேலும் ஆர்வத்தை உங்களுக்கு தூண்டும் அப்படிங்கிற மாதிரியான புத்தகங்களை தான் சொல்ல போகிறேன். சில புத்தகங்கள் படிக்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல வரல. ஏன்னா அந்த புத்தகங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் நிறைய படித்து ப்ராக்டிஸ் ஆனதுக்கப்புறம் அந்த மாதிரியான புத்தகங்களை படிக்கும்போது உங்களுக்கு இன்னும் நல்லா எளிமையாக புரிய ஆரம்பிக்கும். ரொம்ப அந்த மாதிரி இந்த மாதிரின்னு சொல்லாமல் எந்த மாதிரி புத்தகம்னு சொல்கிறேன். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ நான் காட்டிக்கிட்டு இருக்கிற இந்த சிறுகதை புத்தகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கூல் ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் படிக்கும்போது நீங்கள் இதை படித்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு ஸ்டார்டிங் லெவலில் உங்களுக்கு வாசிக்க தெரிஞ்சாலே போதும். தமிழ் நல்லா வாசிக்க தெரிஞ்சவங்க இந்த மாதிரியான புத்தகங்களை வாசித்து பழகிக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி பெரிய லெவலான கதைகளெல்லாம் நீங்கள் படிக்க ஆரம்பிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்கியோடைய பார்த்திபன் கனவு. இது நல் நிறைய பேர் நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருக்கலாம். இந்த புத்தகங்கள் படிக்கும்போது உங்களுடைய தமிழ் தமிழ் ஸ்பீச், அதாவது தமிழில் இருக்கிற உங்களுடைய வார்த்தை புலன் வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். இந்த மாதிரி புத்தகங்களை நீங்கள் படிக்க ஆரம்பிக்கும் போது. பிகினராக இருக்கிறவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன கதைகளை, சின்ன சின்ன புத்தகங்களை படிக்க ஆரம்பிங்க. எடுத்த உடனே ரொம்ப பெரிய புத்தகங்களுக்கு போகிடாதீங்க. நிறைய பேர் பெரியவங்களுக்கே சிறுகதைகள்லாம் படிக்க ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னுடைய சஜஷன் என்னன்னா, நீங்கள் சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, நல்லா தமிழ் வாசிக்க தெரியும் அப்படின்னா இந்த மாதிரியான பெரிய புத்தகத்தை வாங்கிக்கோங்க. ஏ நான் எப்படி சொல்ல வரேன் அப்படின்னா, பெரிய புத்தகம் அப்படின்னு நான் சொல்கிறது ஒரே கதையாக இருக்கணும். உங்களுக்கு அந்த புத்தகத்து மேலே எவ்வளோ ஆர்வம் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ இந்த நான் நான் படிக்க ஆரம்பிக்கும் போதே இந்த ரோமாபுரி பாண்டியன் அப்படிங்கிற இந்த ஒரு புத்தகத்தை தான் நான் படிக்க ஆரம்பித்தேன். இது மூலமாக தான் இப்போ என்கிட்ட நூறு புத்தகங்கள் கிட்ட வச்சிருக்கிறேன். அத்தனை புத்தகங்களும் இந்த புத்தகம் தான் மூல காரணமாக இருந்திருக்கு. இந்த புத்தகத்தை நான் வாசிக்கும் போது தான் மற்ற புத்தகங்களை நான் அதிகமாக சேகரித்து வாசிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை எனக்கு கொடுத்துருக்கு. அதனால தான் சொல்கிறேன், இப்போ சின்ன சின்ன கதைகளாக நீங்கள் படிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு கதை முடிஞ்சிருச்சு, அடுத்து ரெண்டாவது கதை முடிஞ்சிருச்சு, மூணாவது கதை முடிஞ்சிருச்சு, நாலாவது கதைக்கு மேலே ஏதோ ஒரு ஆர்வத்தில் நீங்கள் வேற எங்கேயாவது போயிடுவீங்க. வேற எது மேலேயாவது உங்களோட ஈடுபாடு, உங்களோட கவனம் வந்து திரும்பிடும். ஆனால் இந்த ஒரு புத்தகம் ஒரு பெரிய புத்தகமாக இருக்கும்போது இதை நீங்கள் முழுமையாக வாசிக்கும் போது இது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இதில் ஒரு பாதி கதைக்கு மேலே போயிட்டிங்கன்னா அந்த புத்தகத்தை மூடவே தோணாது. அடுத்தடுத்து நம்ம எப்போ வாசிப்போம்னு இருக்கும். ஸோ ஒரு புத்தகத்தை நம்ம முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நினப்பு வந்து உங்கள் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் அடுத்த கதைக்கு போயிடுவோம், அதுக்கு அடுத்த கதைக்கு போயிடுவோம்னு புத்தகத்தை மூடி வைக்க மாட்டீங்க. அந்த புத்தகத்தை முடிக்கிற வரைக்கும் படிச்சுட்டு இருப்பீங்க. ஒரு புத்தகத்தை நீங்கள் முடிச்சிட்டாலே அடுத்தடுத்த புத்தகங்களை வாங்கி படிக்கிற ஆர்வம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக வந்துடும். அந்த வகையில் எனக்கு நான் புத்தகங்கள் மீது அதிகமாக ஆர்வம் வர வைக்கிற தூண்டிய புத்தகம் தான் ரோமாபுரி பாண்டியன். அதே மாதிரி நான் ஸ்கூல் படிக்கும் போதே நிறைய காம்படிஷன்லலாம் கலந்துக்கிட்டு புத்தகங்கள்லாம் பரிசாக வாங்கியிருக்கேன். அப்படி நான் லெவன்த்து படிக்கும்போது எனக்கு பரிசாக கொடுக்கப்பட்ட புத்தகம் தான் இந்த சகல மாணவர்களுக்கும் அப்படிங்கிற இந்த புத்தகம். இதில் நிறைய கவிதைகள்லாம் இருக்கும். இதை வந்து கவிதைகளை வந்து உங்களுக்கு கவிதை மட்டும் கொடுக்காம அதோடைய அந்த விளக்கத்தையும் வந்து கொடுத்துருப்பாங்க. இது மாதிரி வாசிக்கும் போது உங்களுக்கு தமிழ் மீதான பற்றும் இன்னும் அதிகமாக இருக்கும். இது வந்து வைரமுத்து அவர்களுடைய க கவிதை புத்தகம் தான். அதே மாதிரி நவீன தமிழ் சிறுகதைகள் அப்படிங்கிற இந்த புத்தகம். நீங்கள் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் இல்லை ஸ்கூல்லேயே வந்து ஒரு லெவன்த்து டுவெல்த்து இந்த மாதிரி படிக்கிறீங்க அப்படின்னா இந்த சிறுகதைகளை படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா அதுக்கு மேலே இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் பெரிய புத்தகங்களாக நான் சொல்கிற மாதிரி பெருசாக படித்து பழகிக்கோங்க. ஏன்னா சின்ன புத்தகங்களை படிக்க நீங்கள் ஆரம்பிக்கும் போது நான் சொன்ன மாதிரி எதிரும் நீங்கள் நடுவில் நடுவில் விட்டுட்டு போக வாய்ப்பு இருக்குது. பெரிய பெரிய புத்தகங்களை படிக்கும்போது அந்த புத்தகத்தை முடிக்கணுங்கிற ஆர்வம் உங்களுக்கு வரும். அதை முடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி சிறுகதைகளெல்லாம் படித்து பழகிக்கோங்க. இதெல்லாம் நிறையா நீங்கள் படிக்கும்போது தான் இந்த சாகித்ய அகாதமி விருது பெற்ற புத்தகங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் படிக்கும்போது உங்களால் ஃப்ளூவெண்ட்டாக படிக்க முடியும். ஏன்னா அந்த புத்தகங்களில் வரக்கூடிய தமிழ் எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக படிக்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம புத்தகங்களை தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கிறவங்களால அந்த வார்த்தைகளை கூட எளிமையாக புரிஞ்சிக்க முடியும். அதனால தான் நான் முதல்லையே அந்த விருது பெற்ற புத்தகங்களை உங்ககிட்ட நான் வந்து ரெஃபர் பண்ணலை. இந்த மாதிரியான புத்தகங்களை நீங்கள் படிக்கும்போது தான் உங்களுக்கு அந்த விருது பெற்ற அந்த புத்தகங்களை படிக்கிறதுக்கு எளிமையாக இருக்கும். ஜெயகாந்தன் சிறுகதைகள் அப்படிங்கிறது தான் நிறைய பேர் ரெஃபர் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் புத்தகம் படிக்க ஆரம்பிக்க போறீங்கன்னா ஜெயகாந்தன் சிறுகதைகளை படிங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதுலேயே உங்களுக்கு நிறைய அந்த வட்டார வழக்கில் வரக்கூடிய வார்த்தைகள்லாம் வரும். உங்களால் அதை வந்து மேனேஜ் பண்ணி படிக்க முடியும் அப்படிங்கிறவங்க இந்த புத்தகங்களை ரெஃபர் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுவே உங்களால் அந்த வட்டார வார்த்தைகளெல்லாம் புரிஞ்சிக்க முடியாது, நிறைய வார்த்தைகள் வந்து எனக்கு ஃப்ளூவெண்ட்டாக தெரியாது அப்படிங்கிறவங்க ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி கடினமான புத்தகங்களை எடுத்துக்காதீங்க. நல்லா எளிமையாக இருக்கிற மாதிரி நம்ம முதல்ல காட்டினோம் இல்லையா, அந்த மாதிரி சிறுகதைகள் புத்தகங்களை படிச்சுக்கோங்க. ஏன்னா இது அவரவருடைய ஃப்ளூவன்சியை பொறுத்து தான் இருக்குது. உங்களால் எந்த அளவுக்கு தமிழை எளிமையாக புரிஞ்சிக்க முடியும், படிக்க முடியும், வாசிக்க முடியும் அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் புத்தகங்களை சூஸ் பண்ணிக்கோங்க. நான் இதில் காட்டியிருக்க புத்தகங்கள்லாம் பேசிக் தான். இதோடைய நிறைய புத்தகங்கள் இன்னும் அதிகமாக கவிஞர்களால் எழுதப்பட்டிருக்கு. அதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா முதல்ல பேசிக்கான புத்தகங்களை வாசிக்க கற்றுக்கங்க.
இப்போ நான் காட்டிக்கிட்டு இருக்க இந்த புத்தகங்கள் என்னென்னா, நீங்கள் நிறையா படிக்கிறீங்க இப்போ புத்தகங்கள்லாம். இதில் உங்களுக்கு வந்து கதைகள் மீது ஆர்வம் இருக்கலாம், நாவல் மீது ஆர்வம் இருக்கலாம், கட்டுரைகள் மீது ஆர்வம் இருக்கலாம். உங்களோட ஆர்வத்தை பொறுத்து புத்தகங்களை வாங்கிக்கோங்க. இப்போ நான் காட்டுற புத்தகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பகத்சிங், சேகுவாரா இந்த மாதிரி தலைவர்களை பற்றியெல்லாம் நான் நிறைய புத்தகங்கள் வச்சுருக்கேன். ஏன்னா இதெல்லாம் படிக்கும்போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அந்த புத்தகங்களை மூடி வைக்கணும்னே தோணாது. அடுத்து இவர் வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு, அடுத்து இவர் வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு, ஓ இவங்கெல்லாம் நம்ம வாழ்ந்தவங்க இல்லை, ஏன்னா கதைகளை தாண்டியும் இதெல்லாம் நிஜ சம்பவங்கள். ஸோ இதெல்லாம் நீங்கள் படிக்கும்போது உங்கள் ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் புத்தகங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி தலைவர்களை கூட நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெஃபர் பண்ணி படிக்க ஆரம்பிக்கலாம். அதுவே தலைவர்களை பற்றி கட்டுரைகளாக இருக்கும், அதை படிக்கிறதை விட தலைவர்களை பற்றிய வரலாறு மாதிரி கதைகளாக இருக்கும், அதை வாங்கி படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா அவர்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கும் போது இவங்க வந்து நான் நம்ம கண்ணு முன்னாடி வாழ்ந்தவங்க, அதாவது இப்போ வாலாட்டி போனாலும் நமக்கு தெரியும்ல, நம்ம புத்தகங்களில் ஸ்கூல் புத்தகங்களில் படிச்சிருப்போம் இவங்களை பற்றி. ஸோ நம்ம அதையே ஒரு புத்தகங்களை அவங்க வாழ்க்கையை முழுக்க படிக்கும்போது அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூலில் சும்மா ஒரு ஒரு பக்கத்துக்கு ரெண்டு பக்கத்துக்கு அந்த மாதிரி வந்திருக்கவங்க ஒரு புத்தகமாக நம்ம படிக்கும்போது அவங்களுடைய வரலாற்றையே நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நான் வாங்கியிருக்க புத்தகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பகத்சிங், சேகுவாரா, அதே மாதிரி அலெக்சாண்டர், பசும்பொன் ராமலிங்கம் அவர்கள், இந்த மாதிரி வந்து நிறைய புத்தகங்கள் வந்து நான் வச்சுருக்கேன். அதே மாதிரி நீங்கள் புத்தகம் படிக்க ஆரம்பிக்கும் போது அதிகமாக விலை கொடுத்து வாங்கி படித்தாதான் புத்தகங்கள் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. ஏன்னா இந்த மாதிரி குறைந்த விலைக்கிலே நல்ல நல்ல புத்தகங்கள் கிடைக்கிது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா அந்த மாதிரி ஒரு இரநூறுபா முந்நூறுபாய்க்குள்ளே இருக்கிற புத்தகங்களாக வாங்கி படிக்க ஆரம்பிங்க. நல்லா படிக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு வேலைக்கு போயிருந்தீங்கன்னா அப்போ நீங்கள் நிறைய நீங்கள் சம்பாதிக்கிற காசுலேருந்து நிறைய புத்தகங்கள் வந்து வாங்க முடியும். இப்போ நம்ம பேரண்ட்ஸ் கிட்டேருந்து வாங்குவோம், இல்லை நீங்கள் வந்து வேலைக்கு போய்கிட்டே படிக்கிறீங்க அப்படின்னாலும், இல்லை நீங்கள் வேலைக்கு போயிட்டு ஃப்ரீயாக இருக்கிற டைமில் படிக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு தேவையான புத்தகங்களை கொஞ்சம் குறைஞ்ச விலையிலே வாங்கி நல்லா படிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா நீங்கள் நல்லா படிப்பீங்க, நிறைய படிப்பீங்க அப்படிங்கும்போது புத்தகங்களில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணி ஒரு நூலகம் அளவுக்கே உங்கள் வீட்டிலேயே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு நீங்கள் வரணும்னா நீங்கள் நிறைய புத்தகங்களை படிக்க ஆரம்பிக்கணும். நம்ம படித்ததுமே ஒரு ரெண்டு புத்தகம், இப்போ சில பேர்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புத்தகம் படிக்கணும் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. ஒரு ஒரு வாரம் படிப்பாங்க, ஒரு ரெண்டு வாரம் படிப்பாங்க. ஓ இதனால் நமக்கு என்ன யூஸ், இதுக்கு பதில் நம்ம இதை செஞ்சுட்டு போயிடலாம் அப்படின்னு வேறு ஏதாவது செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் புத்தகங்கள் படிக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை முழுசும், எப்படி நான் சொல்ல வரேன்னா, கடைசி காலம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வயசாயிடுச்சு, உங்களுக்கு கண்ணே தெரியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரைக்கும் நீங்கள் படிக்க ஆரம்பிக்கணும். உங்களால் முடிகிற வரைக்கும் படிங்க. ஐயோ இந்த புத்தகம் எப்போ முடியும் முடியும்னு நினச்சி படிக்காதீங்க. உங்களால் முடிகிற வரைக்கும் அந்த புத்தகத்தை படிக்கணும். அப்போ தான் வந்து அது ஒரு புத்தகத்து மீது இருக்க காதலை வந்து வெளிப்படுத்துகிற மாதிரி. இப்போ நான் காட்டிகிட்டு இருக்க புக் பார்த்தீங்கன்னா பணக்கார தந்தை ஏழை தந்தை, இந்த பொருளாதாரத்தை பற்றிய ஒரு புத்தகம். இந்த மாதிரி பொருளாதாரத்தை பற்றி இல்லை நம்மளுடைய இந்தியாவுடைய நிலைமையை பற்றி படிக்கணும், அந்த மாதிரியான புத்தகங்களை வாங்கி படிங்க. இது கொஞ்சம் விலை கூட தான் இருக்கும், ஆனால் உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியும். இந்த புத்தகம்லாம் படித்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வாங்கிக்கலாம். நான் சொன்னல சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஒரு புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான் இந்த புத்தகம், கோபல்லபுரத்து கிராமம். இந்த புத்தகம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வார்த்தைகளே வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படிக்க ஆரம்பிக்கிறவங்க இந்த மாதிரி புத்தகத்தை படிச்சிங்கன்னா ஐயோ இது என்ன இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, புத்தகம் படிக்கிறது இவ்வளோ கஷ்டமா அப்படிங்கிற அளவுக்கு யோசிச்சிருவீங்க.
ஆனால் நிறைய புத்தகங்கள் படிச்சுட்டு இந்த புத்தகம் படிச்சிங்கன்னா இப்படி ஒரு அருமையான புத்தகத்தை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம படிப்பு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி சொல்கிறது, எறும்பு ஏற கல்லும் தேயும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, கரெக்டாக சொல்கிறதுனான்னு தெரியல, எறும்பு ஊற கல்லும் தேயும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா சில தடவை வந்து எறும்பு போயிட்டே தொடர்ந்து நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த விஷயம் நம்மளுக்கு நல்லா பழகி போயிடும். அந்த இடத்துல அது ஒரு வழியாகவே அமைஞ்சிடும். அது மாதிரி தான் புத்தகம் படிக்கிறதும். நீங்கள் டெய்லியும் சும்மா ஒரு ரெண்டு ரெண்டு பக்கம் படிச்சுட்டே வந்தீங்கன்னா கூட அதுக்கப்புறம் உங்களால் புத்தகமே இல்லாமல் இருக்கவே முடியாது. நிறைய மேதைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லெவல் இந்த மாதிரி படிக்காமல் கூட புத்தகங்களை படித்து அறிஞர்களாக ஆகியிருக்காங்க. நம்ம அறிஞர் அண்ணாவே எடுத்துக்கோங்களேன், ஜெயிலில் இருக்கும்போது கூட படிச்சிருக்கிறாரு. மகாத்மா காந்தி ஜெயிலில் இருக்கும்போது கூட புத்தகங்கள் எழுதி இருக்காரு. இந்த மாதிரி நிறைய அறிஞர்கள் பார்த்தீங்கன்னா புத்தகங்கள் மூலமாக தான் தங்களுடைய நாலேஜை வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் காட்டுற புத்தகம் ராஜேந்திர சோழனுடைய புத்தகம் தான். இது பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி கட்டுரை மாதிரி இருக்கும். நம்ம சேனலில் இந்த புத்தகத்தை நான் ஆடியோ புக்காக போட்டேன். ஆனால் நிறைய பேத்துக்கு இந்த புத்தகத்து மேலே ஈடுபாடு இல்லை. அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நீங்கள் ஸ்டார்டிங்கில் படிக்கும்போது இந்த மாதிரி கட்டுரை புத்தகங்களை படிக்காதீங்க. நல்லா ஃப்ளூவன்சி வந்ததுக்கப்புறமா இந்த புத்தகத்தை படிங்க. இந்த புக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நான் உண்மையாலுமே சொல்கிறேன், இந்த புக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நம்ம கூட துணைக்கு யார் இருப்பாங்கன்னு தெரியாதுங்க. ஆனால் புத்தகத்தை மட்டும் நீங்கள் கையில் எடுத்துட்டீங்கன்னா உங்கள் கூட யாருமே இல்லைன்னு நீங்கள் நினைக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு உங்களோட தனிமையாக இருந்தாலும் சரி, நீங்கள் சந்தோஷமாக இருக்கணுமானும் சரி, இல்லை உங்கள் கஷ்டமாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் இந்த புத்தகங்கள் உங்கள் கூடவே இருக்கும். இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி புத்தகங்களை படிக்கலாம், படிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் படிக்க வேண்டாம்னு எந்த புத்தகத்தையும் எடுத்து வச்சிடாதீங்க. படிக்க பழகுனதுக்கப்புறம் எந்த புத்தகமாக இருந்தாலும் படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இதில் ஏதாவது புத்தகம் ஆடியோ புக்காக வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய புக் கலெக்ஷன் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்னென்ன புக்ஸ் வச்சுருக்கேங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இல்லை ஆடியோ புக் வேணும்னாலும் சொல்லுங்கள், அடுத்தடுத்த வீடியோவில் போடலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது பாக்கியா வெங்கடேசன். நன்றி.